அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் எப்படி ட்ராக்கு கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி பார்க்குறோம். இன்றைக்கி காவேரி அம்மா வந்து காவேரி கிட்ட சத்தியம் வாங்கினாங்க இல்லையா, அதுலேருந்து தான் இந்த இது நம்ம பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறதான். எதுக்கு தேவையில்லாமல் இன்றைக்கி சத்தியம் வாங்கினாங்க அப்படிங்கிறது. காவேரி சத்தியம் பண்ணிட்டாங்க. ஒரு வருஷமாக வாழ்ந்தீங்கன்னு சொல்கிறீங்க, ஃப்ரெண்டாக வாழ்ந்தீங்களா, சேர்ந்து வாழ்ந்தீங்களா, புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்தீங்களா அப்படின்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு அவங்க கேட்குறாங்க சாரதா. அப்போ வந்து காவேரி என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஃப்ரெண்டாகதேம்மா இருந்தோம், நீ ஒன்றும் பயப்படாத அப்படிங்கிற மாதிரி வந்து காவேரி வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து அவங்க சேர்ந்து வாழ்ந்ததவே மறந்துடுறாங்க காவேரி. மறந்துட்டு தான் அவங்க வந்துட்டு இதை சொல்கிறாங்க. அம்மா கிட்ட வந்து நம்ம சமாதானமாக ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வார்த்தையை சொல்கிறாங்க. இந்த கன்சீவ் ஆகிற ட்ராக் வந்து கண்டிப்பாக வந்துடும் வரும் அப்படிங்கிறது எந்த டவுட்டுமே கிடையாது. கண்டிப்பாக அது வந்தால் மட்டும்தான் விஜய் காவேரி சேர முடியும். அதுக்கடையில் சேர்றதுக்கான சான்ஸே கிடையாது அப்படிங்கிறதான். ஏன்னா இந்த சாரதா பயங்கர கொடூர கோபமாக இருக்காங்க விஜய் மேலே. ம் அப்போ வந்து விஜயால் என்ன பண்ண முடியும், காவேரியை வந்து கன்வின்ஸ் பண்ணாலும் காவேரி வந்து என்ன பண்ணுவாங்க, அம்மாவுக்காக வந்து அவங்க வந்து விஜயை உதறிட்டு தான் போவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது கா சாரதாவை லாக் பண்ணணும் அப்படின்னா, சாரதா வந்து லாக் ஆகி விஜய் காவேரியை சேர்த்து வைக்கணும் அப்படின்னா வந்து இந்த ட்ராக் வந்து தான் ஆகும். நான் கூட நான் நினச்சேன் முன்னாடியே ஆல்ரெடி வீடியோ போடும் போதெல்லாம் இந்த ட்ராக்கு தேவையில்லை, லவ் ஸ்டோரியாகவே கொண்டு போகட்டும் அப்படின்ற மாதிரி தான் நான் நினச்சேன். ஆனால் கன்சீவாக இருக்காங்க அப்படிங்கிற ட்ராக் கொண்டு வந்தால் தான் சாரதா வந்து ஆஃப் பண்ண முடியும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இப்போ தெரியுது. ஏன்னா இன்றைக்கி சத்தியம் வாங்கினாங்க இல்லையா, அதுலேருந்து தான் இது எடுத்ததேவும். ஆனால் எந்த அளவுக்கு அது சாத்தியம் அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் வந்து விஜய் காவேரி சேர்க்கணும் அப்படின்னா அந்த ஒரே ஒரு இதால் தான் சாரதா வந்து லாக் ஆவாங்க. இப்போ வந்துட்டு காவேரி வந்து இந்த அளவுக்கு அவங்க அம்மா மேலே இவ்வளவு நம்ம அம்மா வந்து எல்லாத்தையுமே அதாவது கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதால விஜயோட அந்த இதவே மறந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க, எந்த மாதிரி சுச்சுவேஷனில் மகாநதி போகுது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த கன்சீவ் ஆகிற இது கொண்டு வந்தால் மட்டும்தான் அவங்களா போய் விஜய்கிட்ட பேசி என் பொண்ணை ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு ட்ராக் வருது இல்லையா. அதனால வந்து காவேரி காவேரி வந்து இப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க அம்மா தான் முக்கியம் அப்படின்றதுனால அவங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. வேலைக்கு வந்து போக போகிற இடத்துல எல்லாம் வந்து விஜய் தான் வராரு அப்படிங்கிறதுனால அவங்க வந்து வேலைக்கு போகிறத ஸ்டாப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பிஸ்னஸ் பற்றி யோசிப்பாங்க. அப்போல்லாம் பிஸ்னஸ் பற்றி யோசிப்பாங்க. அப்போ காவேரி வந்து வெளியில் போக முடியாது, வீட்டிலே இருப்பாங்க, அதனால் வீட்டுக்கு வந்துடுறாரு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் போயிட்டுருக்கு இல்லையா. ம் அந்த இடத்துல வந்து வீட்டிலே வந்து எல்லாமே பண்ணால் மட்டும்தான் வந்து சாரதாவை லாக் பண்ண முடியும் அப்படிங்கிறத தாண்டி காவேரி கன்சீவாக இருக்காங்க, சேர்ந்து வாழலைன்னு சொன்னால் அப்படிங்கிற தைரியத்தில் இருப்பாங்க அவங்க. அப்போ வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு பேச்சுவார்த்தைலாம் போகும், அதெல்லாம் போகும், அந்த மாதிரிலாம் போ. அது இப்போதைக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு விஜய் காவேரி சேர்றதுக்கான துள்ளி அளவு கூட சான்ஸ் இல்லை. கதை இன்னும் ஆயிரம் எபிசோடு ரெண்டாயிரம் எபிசோடு போனால் கூட சேர மாட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஆமாம், ஏன் அப்படின்னா நாங்கள் ஃப்ரெண்டாக தான் இருந்தோம் அப்படின்னு உட சொல்கிறாங்களே, சத்தியம் வேற பண்ணுறாங்களே காவேரி. அப்போ அந்த சத்தியத்துக்கு என்ன வேல்யூ இருக்கா இல்லையா அப்படிங்கிறதான் சாரதா வந்து நம்பிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மக சொல்கிறது கரெக்டு உண்மை அப்படின்ட்டு. அந்த இடத்துல வந்து காவேரி அந்த நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தோம் அப்படிங்கிறதவே மறந்துட்டாங்க. விஜய் காவேரி சேர்ந்து வாழ்ந்ததவே காவேரி மறந்துட்டாங்க. ஏன் மறந்தாங்க அப்படின்னா அம்மா வந்து கோவத்துலேருந்து சமாதானப்படுத்தணும் அப்படிங்க மறந்துட்டாங்க. விஜய் வந்து சேர்ந்து வாழ்ந்த நாளை நினச்சிக்கிட்டே இருக்காரு. அங்கே அவர் அதை தான் நினச்சிட்டு இருக்காரு, வேற எதையுமே நினைக்கல அவர். ஒரு நம்ம சேர்ந்து வாழ்ந்தோம், அவ நம்ம தான், அவ தான் நம்ம பொண்டாட்டி அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேயே அவர் இருக்கார். அதனால வந்து அவரோட மைண்ட் செட்டு ஓகே தான், கரெக்டு தான். ஆனால் காவேரி வந்து அம்மாவுக்காக இந்த மாதிரி இப்போ களத்தில் இறங்கியிருக்காங்க. பார்க்க பார்க்கலாம் எந்த மாதிரி வி விளைவுகள்லாம் சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு கெஸ்ஸிங் தான். ஆனால் சத்தியம் ஏன் இன்றைக்கி வாங்கினாங்க அப்படிங்கிற கேள்வி தான் இந்த வீடியோவில் கேட்டிருக்கோம் அப்படிங்கிறது.